வணக்கம் சகோதர சகோதரிகளே, இது உங்கள் வேல் 10. பாகுபலி பிரபாஸ் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் kalki2898ad. இந்த படம் ஜூன் 27 இந்த வாரம் வியாழக்கிழமை தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துடைய கதை நம்ம இந்திய புராணங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய கதை எதை நோக்கி போக போகுது, இந்திய புராணங்கள்ல இருந்து எதெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்துடைய டைட்டில் கல்கி. பெருமாள் சாமி பூமியில எப்பெல்லாம் தவறுகளும் அநியாயங்களும் நடக்குதோ அப்ப ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர் அப்படின்னு ஒவ்வொரு அவதாரமா எடுத்து அந்த தீய விஷயங்களை அழிப்பாரு. இது வரைக்கும் 10 அவதாரங்கள் எடுத்திருக்கிறதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அவர் எடுத்த 10வது அவதாரத்துடைய பேரு தான் கல்கி. கல்கி அப்படின்னா முடிவு இல்ல காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 10வது கல்கி அவதாரம் கலியுகத்துல தவறுகளும் குற்றமும் அதிகமா நடக்கிறப்ப எடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த யுகத்துடைய பேரு கலியுகம் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. கலியுகத்துக்கு முன்னாடி 3 யுகம் இருக்கு. டோட்டலா சொல்லணும்னா யுகங்கள் மொத்தம் 4 யுகம் இருக்கு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. அந்த 4 யுகங்கள் என்னென்னு பார்க்கலாம். கிருதாயுகம், துரோதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நாலா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிற கிருதா யுகம். இந்த யுகத்துல மனிதர்களும் கடவுளும் ஒன்னா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த யுகத்துல மனிதர்கள் நோய் நொடி, பசி, பட்டினி, தீய விஷயங்கள் அப்படின்னு எதுவுமே இல்லாம எல்லாருமே நல்லவங்களா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவதா திரோதா யுகம். இந்த யுகத்துலதான் ராமர் வாழ்ந்ததா சொல்றாங்க. யுகங்கள் மாற மாற மனிதர்களுடைய நல்ல குணங்களும் மாற ஆரம்பிக்குது. பொறாமை, பேராசை அப்படின்னு மனிதர்கள் மாறுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உருவத்திலையும் சில மாற்றங்கள் ஏற்படுது. அடுத்து மூணாவது யுகம் துவாபர யுகம். இந்த யுகத்துல தான் மகாபாரத கதை நடந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த யுகத்துல தான் பெருமாள் சாமி கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கு உதவி செஞ்சாரு. எப்படி ரெண்டாவது யுகத்துல மனிதர்களுடைய குணம் மாறிச்சோ அதே மாதிரி மூணாவது யுகத்துல மனிதர்களுடைய குணங்களும் அவங்களுடைய உருவமும் மாறிடுச்சு. 100க்கு 50% நல்லவங்களாவும் 50% கெட்டவங்களாவும் மாறிட்டாங்க. இந்த யுகத்துல தான் அஸ்வத்தாமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வராரு. இந்த அஸ்வத்தாமா யாரு அப்படின்னா பாண்டவர்கள், கௌரவர்கள் இவங்களுடைய குரு ஆசிரியரா இருந்த குரு துரோணாச்சாரியாருடைய பையன் தான் அஸ்வத்தாமா. மகாபாரத கதையில கௌரவர்கள் செஞ்ச சூழ்ச்சியால பாண்டவர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச குரு துரோணாச்சாரியாரும் அவருடைய பையன் அஸ்வத்தாமா இவங்க ரெண்டு பேரும் பாண்டவர்களுக்கு ஆப்போசிட்டா மாறி மகாபாரத யுத்தத்துல கௌரவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டவர்கள் கூட சண்டை போட்டாங்க. இந்த சண்டையில அஸ்வத்தாமா என்ன பண்றாரு அப்படின்னா பாண்டவர்களுடைய பசங்களை அழிக்கிறது மட்டும் இல்லாம கருவுல இருக்கிற குழந்தைய கூட கொல்ல முயற்சி பண்றாரு. கருவுல இருந்த குழந்தைய கூடமா அழிக்கிற அப்படின்னு கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அஸ்வத்தாமாவுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. நீ சாகவே மாட்ட, உன் தவற நினைச்சு நீ வருந்திக்கிட்டே இருக்கணும், உன் கூட இருந்த எல்லாருமே இறந்தாலும் நீ மட்டும் என்னைக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இறக்க மாட்ட அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அஸ்வத்தாமாவுடைய நெத்தியில ஒரு புனித கல் ஒண்ணு இருக்கும். அந்த கல்லையும் உடைச்சிடறாரு கிருஷ்ணன். இந்த சாகாவரத்தோட இருக்கிற அஸ்வத்தாமா கேரக்டர்ல தான் ஆக்டர் அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு. படத்தோட ட்ரைலர்ல மகாபாரத யுத்தத்துல நடந்த போர் காட்சிகளும் சிலதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னமும் அஸ்வத்தாமா உயிரோட தான் இருக்காரு. அவருடைய சாபத்தை போக்க ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு புராண கதைகள்ல சொல்லியிருக்காங்க. இப்ப கடைசியா 4வது யுகம் கலியுகம். இந்த கலியுகத்துல தான் இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். 10% மட்டும் தான் நல்லவங்க, மீதி 90% இருக்கிறவங்க சுயநலமாவும் பொறாமை, பேராசை, பதவியாசை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு புராணம் சொல்லுது. புராணங்கள்ல இதுதான் கடைசி யுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசி, பட்டினி, பேரழிவுகள் ஏற்பட்டு இந்த உலகம் கொடிய நோய்களால தாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அழிச்சு ஒரு புது யுகத்தை உருவாக்குறதுக்காக கடவுள் பெருமாள் கல்கி அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு புராணத்துல சொல்லியிருக்காங்க.
கல்கி படத்துடைய டைரக்டர் புராணங்கள்ல சொல்லப்பட்ட எல்லா கதையும் அப்படியே வச்சுக்கிட்டு அந்த புராண கதைகளுடைய கண்டினியூஸ்னா தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்துடைய கதை கலியுகத்துல நடக்குது. இப்ப கலியுகத்துல பசி பட்டினி மக்கள் மக்களையே அடிமையா வச்சுக்கிட்டு பொறாமை பேராசையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்துடைய ட்ரைலர்லயே காட்டியிருக்காங்க, இந்த உலகம் 75% முழுசா அழிஞ்ச மாதிரி காட்டியிருக்காங்க. அப்படி அழிஞ்சு போன உலகத்துல இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற மக்கள் ஒவ்வொரு நாளும் போராடி போராடி தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாகா வரத்தோட இருக்கிற அஸ்வத்தாமா கேரக்டர் இப்ப கலியுகத்துல இருந்தா அவருடைய சாபத்தை போக்க என்ன பண்ணுவாரு? அது மட்டும் இல்லாம தீபிகா படுகோன் இந்த படத்துல பிரெக்னண்டா இருக்காங்க. மகாபாரதத்துல குழந்தைங்களை அழிச்சதுனாலதான் இப்படி ஒரு சாபம் அஸ்வத்தாமாவுக்கு கிடைச்சிச்சு. இப்ப பிரெக்னண்டா இருக்கிற தீபிகா படுகோனை கொலை பண்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை தான் பெருமாள் சாமியோட கடைசி அவதாரமான கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அஸ்வத்தாமா தீபிகா படுகோனை காப்பாத்துறாரு. கல்கி படத்துல பிரபாஸ் ஒரு பவுண்டி ஹண்டரா இருக்காரு. பவுண்டி ஹண்டர்ஸ்லாம் குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்காக வேலை செய்வாங்க. வில்லன் குரூப் தீபிகா படுகோனையும் அவங்க வயித்துல இருக்கிற குழந்தையும் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹீரோ ஒரு பவுண்டி ஹண்டர் அப்படிங்கிறதுனால இந்த வேலையை ஹீரோ செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படி பவுண்டி ஹண்டரா தீபிகா படுகோனையும் அவங்க வயித்துல இருக்கிற குழந்தையும் அழிக்க போற நம்ம ஹீரோ பிரபாஸ். இந்த படத்துல இவரோட பேரு பாத்தீங்கன்னா பைரவா. அதுக்கப்புறம் பைரவா எப்படி நல்லவரா மாதிரி மக்களுக்காக போராடினாரு, அஸ்வத்தாமா எப்படி தீபிகா படுகோனை காப்பாத்தினாரு, இந்த கடைசி யுகமான கலியுகத்துல பெருமாள் சாமி கல்கி அவதாரம் எடுத்து வந்தாரா, இந்த கலியுகம் ஒரு முடிவுக்கு வந்துச்சா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் தான் டைரக்டர் புராண கதைகளையும் அவருடைய கற்பனை கதைகளையும் ஒண்ணு சேர்த்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. இப்ப நான் இந்த வீடியோல சொல்லியிருக்க இந்த விஷயங்கள்லாம் தான் நான் இந்த படத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள். இந்த படத்தை பத்தி இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க கதைகள் 100% படத்துல அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துடைய ட்ரைலர், டீசர் இதையெல்லாம் வச்சு தான் இந்த படத்தை நான் கெஸ் பண்ணி இதை சொல்லியிருக்கேன். படம் பார்த்தா தான் எனக்கும் தெரியும். ஆனா நான் இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லாமே இந்த படத்துக்குரிய தொடர்புடைய கதைகளா தான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்க இந்த ஸ்டோரி இந்த படத்துல 100% வருமா அப்படின்னு தெரியல. ஆனா 50ல இருந்து 40% நான் இந்த படத்தை பத்தி சொன்ன விஷயங்கள் படத்துல இருக்கலாம். நீங்க இப்ப வீடியோ முழுசா பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏன்னா இது வரைக்கும் இவ்வளவு நேரம் நான் பேசி இவ்வளவு பெரிய வீடியோ நான் அப்லோட் பண்ணதே இல்லை. அதுவும் சில பேருக்கு இந்த வீடியோ பாக்குறப்போ மொக்கையா தெரிஞ்சிருக்கலாம், என்னடா இவ்வளவு நேரம் மொக்க போட்டு இப்படி பிளேடு போட்டே அப்படின்னு கூட தோணலாம். சில பேருக்கு இதெல்லாம் பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்றது அப்படின்னு கூட என்ன திட்டலாம். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு இன்ஃபர்மேஷன் தானே. நம்ம இந்தியாவுல இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அதுவும் நம்ம இந்தியன் கல்ச்சரையும் சயின்ஸ் ஃபிக்ஷனையும் சேர்த்து ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. நம்ம நாட்டுல இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த படத்தை பத்தி நாமளும் சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோவை கிரியேட் பண்ணேன். மறக்காம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பிடிக்கலனா டிஸ்லைக் போட்டுட்டு ஏன்னு சொல்லுங்க.